வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் அமைஞ்சிருக்குங்க. தரகம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வீரப்பூர் போகிற ரோட்லேருந்து வர்ற மாதிரி இருக்கும் இந்த இடத்துக்கு. இன்னொரு பக்கம் நமக்கு வர்ற மாதிரினா கரூர் மாவட்டம் கொசூர்லேருந்து வந்தோம்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சதுரமான நிலமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல செம்மண் நிலம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடலை போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு பாக்ஸ் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல இடமா இந்த இடம் அமையும். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கர் பத்தொம்போது சென்ட். ஒரு ஏக்கரின் விலையானது பதிமூணு லட்ச ரூபா நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு பாதைன்னு பார்த்தோம்னா பட்டா நிலத்தில் பாதை வந்து வருங்க. அதாவது இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாகப்பிரிவினை பண்ணுவாங்கள்ல, அதில் வந்து பாதை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துக்கு பாதையானது தார் ரோட்லேருந்து பட்டா பாதையில் தாங்க வர்ற மாதிரி இருக்கும். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு விவசாயம் பண்ணுற மாதிரி நிலம். கண்டிப்பாக வாங்க பார்க்கலாம். நன்றி.